நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று டிசம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை, குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடங்களுக்கு, கரணன் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று அதிகாலை ஒரு மணி வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது நான்கு வரை விசாகம், பின்பு அனுஷம். நாமயோகம் இன்று இரவு பத்து ஐம்பது வரை திருத்தி, பின்பு சூலம். கரணம் இன்று அதிகாலை ஒரு மணி வரை பாலவம், பின்பு பிற்பகல் ஒன்று ஐம்பது வரை கௌளவம், பின்பு தைத்துலம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று இரவு ஒன்பது நான்கு வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. இன்றைய பண்டிகைகள்: திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பன் கந்தவால் சமஸ்தான மண்டபம் எழுந்தருளல், ஆழ்வார் திருநகரி ஸ்ரீ நம்மாழ்வார் வாகனத்தில் புறப்பாடு, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் வாகனத்தில் புறப்பாடு, ராமேஸ்வரம் ஸ்ரீ பார்வதி அம்மன் நவசக்தி மண்டபம் எழுந்தருளி தங்கப்பல்லக்கில் புறப்பாடு, திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் கோவிலில் ஸ்ரீ சுந்தரவல்லி தாயார் வாகனத்தில் புறப்பாடு. இன்று மகாலட்சுமியை வழிபாடு செய்து வர மங்களங்கள் மேம்படும். இன்றைய நாளின் சிறப்புகள்: மந்திரம் கற்க உகந்த நாள், கிணற்றை சீர்படுத்த நல்ல நாள், அக்னி காரியங்கள் செய்ய ஏற்ற நாள், சிற்பக்கலை கற்பதற்கு சிறந்த நாள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் தன் வசப்படுத்தும் திறமை கொண்டவர்கள். கணவன் அல்லது மனைவியின் அளவற்ற அன்பிலும் பாசத்திலும் மூழ்கி திளைப்பவர்கள். கலைகளில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் மற்றவர்களை கவரும் இயல்புடையவர்கள். வாகனங்கள் உடையவர்கள். உயர்ந்த காரியங்களை செய்பவராய் இருப்பார்கள். இவர்கள் தன்னுடைய பேச்சு திறமையினால் மற்றவர்களை தன்வயப்படுத்தும் திறமை கொண்டவர்கள். இவர்கள் சொல்வதை கேட்காதவர்களை இவர்கள் புறக்கணித்து விடுவார்கள். எந்த வேலையும் சிரமம் இல்லாமல் மற்றவர்களின் துணையுடன் பூர்த்தி செய்வார்கள். இவர்கள் அழகாக பேசுவார்கள். முகஸ்துதிக்கு மயங்குவார்கள். செயல்திறன் மிக்கவர்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். ஒரு வீட்டை நீங்கள் கட்டுவது போல் கனவு வந்தால் நீங்கள் செய்ய போகும் சாதனைக்கு பல தடைகள் ஏற்பட போகிறது என்று பொருள். ஆனால் அந்த தடைகளை எளிதாய் அகற்றி விடுவீர்கள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் வரவுகளில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். இனம் புரியாத சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். வியாபார முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த இழுபறிகள் மறையும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். பெற்றோர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். வியாபார நிமித்தமான பயணங்கள் மேம்படும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். செயல்பாடுகளில் துரிதமும் வேகமும் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். நெருக்கடியாக இருந்து வந்த சில சிக்கல்கள் குறையும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் துரிதம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்கள் தகவல் தொடர்பு துறையில் லாபம் மேம்படும். அறிவுத்திறனை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சகோதர வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். வருமான வாய்ப்புகள் மேம்படுத்துவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். தாய்மாமன் வழியில் அனுசரித்து செல்லவும். வெளியூர் பயணங்களில் ஆர்வம் உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களிடம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் ஆதாயம் உண்டாகும். உறவினர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த பிரச்சனைகள் குறையும். உடனிருப்பவர்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அரசு உதவிகள் சிலருக்கு சாதகமாக அமையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்துடன் இருக்கவும். நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் அனுகூலம் மேம்படும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் உதவியாக இருப்பார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு எதிர்காலம் சார்ந்த சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வீடு தொடர்பான சிறு பணிகளை செய்து முடிப்பீர்கள். நண்பர்களின் வழியில் அனுகூலம் கிடைக்கும். பெரியோர்களின் ஆலோசனைகள் புதிய நம்பிக்கையை உருவாக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். விவசாய பணியில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் அனுகூலம் ஏற்படும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். குடும்பத்தாருடன் வெளியூர் பயணம் சென்று வருவீர்கள். வித்தியாசமான பொருட்சேர்க்கை ஏற்படும். பேச்சுக்களில் கனிவு வேண்டும். புதிய நபர்களின் மூலம் மாற்றமான சூழல் அமையும். வெளியூர் பயணங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். மனதிலிருந்த கவலைகள் விலகும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். குடும்பத்தாருடன் வெளியூர் பயணம் சென்று வருவீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பணிவுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஆதாயம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும். பாகப்பிரிவினை தொடர்பான செயல்களில் விவேகம் வேண்டும். புதிய தொழில்நுட்ப கருவிகளில் கவனம் வேண்டும். மற்றவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். புத்தி கூர்மையாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே நெருக்கம் உண்டாகும். பெற்றோர்களின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். தந்திரமாக சில விஷயங்களின் மூலம் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் வெற்றி பெறும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் விவேகம் வேண்டும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றமான சூழல் அமையும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் ஏற்படும். போட்டி தொடர்பான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படவும். தனவரவில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லவும். உத்தியோக பணியில் விவேகத்துடன் செயல்படவும். வியாபார பணிகளில் சில சிக்கலான சூழல் உண்டாகும். பெற்றோரின் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். போட்டி தொடர்பான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படவும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் அமையும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சமூக பணியில் மாற்றமான சூழல் உண்டாகும். சபை பணிகளில் ஒத்துழைப்பு கிடைக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் வழியில் புரிதல் அதிகரிக்கும். மனதில் இருந்த கவலைகள் நீங்கும். கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. வெளியூர் பயணங்களால் லாபமான சூழல் உண்டாகும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் மாற்றம் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கவலைகள் நீங்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். அரசு பணியில் அனுகூலம் உண்டாகும். உத்தியோக பணியில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சகோதர வகையில் அனுசரித்து செல்லவும். உடன் பிறந்தவர்கள் மனம் விட்டு பேசுவார்கள். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். நட்பு வட்டம் விரிவடையும். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். வெளிவட்டாரத்தில் புகழ் மேம்படும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பால் வெற்றி கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் புரிதல் அதிகரிக்கும். எதிர்பாராத பயணங்கள் மூலம் புதிய அறிமுகம் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆன்மீக பணியில் ஈடுபாடு உண்டாகும். ஆரோக்கியம் குறித்த சிந்தனையில் மனதில் மேம்படும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்படவும். திடீர் வாய்ப்புகள் மூலம் மாற்றம் உண்டாகும். வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும், உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லவும், குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். ஆபரண சேர்க்கை உண்டாகும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். பயனற்ற செலவுகளால் சேமிப்பு குறையக்கூடும். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். பொன் பொருட்களின் கவனம் வேண்டும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களிடம் அனுசரித்து செல்லவும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வாகன பழுது போன்ற வீண் செலவு உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.